ம்.
ஏன்டா பின்ட்டுவை காணா? அவன் எங்கே மேலே போய் படுத்திருந்தா மாடிப்படியில்?
அது அவ உள்ள வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாளா, அதான் அவளை வெளியே போட்டு கதவை சாத்திட்டேன்.
ஆ, வெளியே விட்டுட்டியா?
ம்.
கதவு சத்துனால தான் மேலே போய் படுத்துட்டாளா?
ம், சோகமாக படுத்திருப்பா.
சோகமாக படுத்துருப்பாளா? சோகமாக தான் படுத்துருக்குறா. அடிப்பாவீங்களா. பின்ட்டு, பின்ட்டு செல்லம், பட்டுக்குட்டி, ஏன்டா இங்கே வந்து சோகமாக படுத்துருக்குற? பட்டுக்குட்டி, அக்கா வெளியே விட்டு கதவு சத்திட்டாளா? ம் பட்டு செல்லப்பிள்ள, டேய் வா, நான் கதவை திறந்துவிட சொல்லி அக்காவை திட்டிருக்கிறேன், வா வாடா, உள்ளார போய் தூங்கலாம் வா. அக்காவை சண்டை போட்டேன் வா, எந்திரிச்சோடியா. பின்ட்டு வா. ஏன்டா ரெண்டு மூணு நாளாக சோகமாகவே படுத்துருக்குற? ஆ ஏன்டா பின்ட்டு, என்ன ஆச்சு? டேய், ஏதாவது வந்து சண்டை கிண்டைக்கு போனியா? யார் கூடயாவது யாராவது அடிக்கடி போட்டாங்களாடா? ஏன்டா பின்ட்டு பட்டுக்குட்டி, எங்கேயோ உத கதை வாங்கிட்டு வந்துட்டியா? ரொம்ப சோகமாக இருக்கியே. ம் ஏன்டா பின்ட்டு, பின்ட்டு ஒட்டு முள்ளெல்லாம் போய் ஒட்டிகிட்டு வந்துருக்குற காட்டில். ஆ ம் இங்கே பாரு, இல்லை என்ன ஒட்டாமுள். ஆ காட்டில் போய் எங்கேயோ அடி வாங்கிட்டு வந்து யார் கூடயாவது வேட்டைக்கு போயிட்டு? ஏண்டா? ம் சரிப்பா, எந்திரிச்சுப்பா, சரிப்பா, உள்ளே போய் தூங்கலாம்ப்பா, சோபாவில் படுத்துக்கலாம். அடா பின்ட்டு குட்டி.